ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலுங்க. டிஆர்பியில் வந்து ஒரு லேட்டஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்திருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, direct recruitment of special teachers. ஓகேங்களா? ஸோ ஸ்பெஷல் டீச்சர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து physical education, PT teacher, drawing, music. So இந்த கேட்டகரியெலாம் வந்து ஸ்பெஷல் டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த டீட்டெயிலை வந்து trb.tn.nic.in official வெப்சைட்டில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே நோட்டிஃபிகேஷன், அது மட்டும் இல்லாமல் வந்து ஆன்லைனில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அந்த லிங்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து செக் பண்ணிக்கோங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் இயர்ஸ் பார்த்திங்கன்னா 2012லேருந்து 16 வரைக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்க்குறோம். இங்கிலீஷ் தமிழில் இருக்குது. ஸோ தமிழ்லேயே வந்து செக் பண்ணிப்போம். இந்த பிடிஎஃப் வந்து தரவாக வந்து செக் பண்ணிக்கோங்க. எதெல்லாம் எலிஜிபிள் இருக்குது அப்படின்னா மட்டும் வந்து அப்ளை பண்ணுங்கள். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1325 வேகன்சிஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து இன்னிலிருந்தே வந்து அப்ளை பண்ணலாம் ஆன்லைன் மூலமாக. லாஸ்ட் டேட் வந்து 18/8/2017, எக்ஸாம் டேட் வந்து 23/9/2017. ஓகேங்களா? ஸோ இங்கே ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து வேகன்சிஸ் வந்து கிளியராக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. கேஸ்ட், தகுதி, ஏஜ், வயது வரம்பு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. பிடி டீச்சர், உடற்கல்வி ஆசிரியருக்கு, அப்புறம் ஓவிய ஆசிரியர், இசை ஆசிரியர், தையல் ஆசிரியர். எக்ஸாம் ஃபீஸ் பார்த்திங்கன்னா வந்து 500 ருபீஸ் வந்து பே பண்ணணும். எஸ்சி எஸ்டி எல்லாம் வந்து 250 ரூபா வந்து பே பண்ணணும். So debit card, credit card, net banking மூலமாக வந்து பே பண்ணலாம். ஆன்லைன் மூலமாக தான் வந்து அப்ளை பண்ணணும். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படி அந்த லிங்க் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. இந்த லிங்கை கிளிக் பண்ணி தான் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா எக்ஸாம் வந்து 2.5 ஹவர்ஸ் வந்து நடக்கும். ஸோ டோட்டலாக வந்து 95 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சூஸ் the best answer அந்த மாதிரி டைப்பில் தான். செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் நீங்கள் ரிட்டன் டெஸ்ட்டில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட சர்டிஃபிகேட்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு ஆர்டர் கொடுத்துருவாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த பிடிஎஃப் தரவாக பார்த்தீங்கனாலே உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும். ஓகேங்களா?
ஸோ தெளிவாக பார்க்காம அவசர அவசரமாக அப்ளை பண்ணிடாதீங்க. தெளிவாக பார்த்து புரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்ளை ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கேயே வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தெளிவாக இருக்குது. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இன்னொரு டைம் வந்து ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் அப்ளை now அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இந்த டெலிஃபோன் நம்பருக்கு வந்து இல்லை மொபைல் நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டு வெரிஃபை பண்ணிக்கோங்க, இல்லை இமெயிலில் வெரிஃபை பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து அப்ளை now அப்படின்னு கொடுங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அதில் கேட்டிருக்க பிரகாரம் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.